வணக்கம் friends, welcome to my channel. இன்று 12.4.2025 சனிக்கிழமை, ஹஸ்தம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் தீர்வதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று திடீர் அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்து அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்களிடம் பேசும் போதும் நிதானமாக இருந்து விடுதல் நன்மை பெற்று தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். மேலும் நீங்கள் திட்டமிட்டபடி பிரயாணங்களும் செய்வதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வெற்றி கொடி கட்டும் நாளாகவே இருக்கும். இதுவரை மனதில் இருந்த பெரும் பாரம் நீங்குவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்கள் போடுவீர்கள். இன்று நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு தொழிலிலும் பின்னடைவு ஏற்படுவதால் ஒருவித அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இன்று மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாகவும் கவனமாகவும் இருப்பதால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனபாரம் ஒன்று விலகுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். நீங்கள் செய்யும் பயணத்தால் பெருத்த ஆதாயமும் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கும் வெற்றி செய்தி வீடு தேடி வருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த குடும்ப பிரச்சனையும் நீங்குவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு முன்பு வீட்டில் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதால் நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து சென்று மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். மேலும் இன்று தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாலே இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் சொந்த வேலைகளை மட்டும் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அளவு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மிகவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை போற்றி கொண்டாடுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதே நன்மை பெற்றுத்தரும். மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருந்தால் இன்று நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக வராமல் இருந்த பணவரவும் வந்து சேர்வதோடு குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.